ஈரோடு மேற்கு மாவட்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் செயலாளர் ஜனாப் எம் ஷாஹுல் ஹமீத் ஹசரத் அவர்கள் துவக்க உரை நிகழ்த்துவார்கள். நேரம் குறைவாக இருக்குகின்ற காரணத்தால் தங்களுடைய கண்டன சொற்களை மிக சுருக்கமாக பதிவு செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
இந்த வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில ஜமாத் உலமா சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி செய்திருக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு நமது முஸ்லீம்களின் மீது ஏவிவிடப்பட்ட சட்டங்களான NRC, CAA போன்ற சட்டங்களை எதிர்த்து தமிழ்நாட்டிலே களத்தை கூர்தீட்டி நெறிப்படுத்தி இந்த மாபெரும் போராட்டங்களை ஒன்றிணைத்திருக்கக்கூடிய தமிழ் மாநில ஜமாத் உலமா அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்படிப்பட்ட போராட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நடத்தக்கூடிய வலிமையும் ஆற்றலையும் உதவியும் வல்ல இறைவன் நீண்டு தருவானாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசு மக்கள்கிட்ட என்ன பொய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்தியா முழுவதும் 9 லட்சம் ஏக்கர் இந்த வக்புக்கு சொந்தமாக இருக்குது. இதே எதை விட பெருசுன்னு சொல்லி சொன்னால், பொதுத்துறை நிறுவனமான ரயில்வேவை விட இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு பொதுத்துறை சொத்துக்களை விட பல மடங்கு அதற்கு இணையான அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரியான இந்து அறநிலைக்கு துறைக்கு சொந்தமான சொத்துக்கள் மட்டும் எவ்வளோன்னா 10 லட்சம் ஏக்கர் இருக்கு. எப்படிங்க 10 லட்சம் ஏக்கர் இந்த 4 மாநிலத்துக்குள்ள மட்டுமே இருக்குது. இந்தியா முழுவதும் கணக்கெடுத்தா இதனுடைய மதிப்பு எங்கேயோ போயிடும். ஆனால் அதை எல்லாத்தையும் மறைச்சு இந்த பார்லிமெண்ட்ல இந்த சட்டத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக பொதுமக்களிடத்துல நம் தோழமை, அதாவது நம்ம தோழமையாக பழகக்கூடிய மாற்று மத சகோதரர்கள்ட்ட நம்ம மேலே வந்து ஒரு தவறான அபிப்பிராயம் வரணும். இந்த வக்பு சொத்தை வச்சு இவங்க வேற ஏதோ வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுறதுக்காக வேண்டி இவங்க சொன்ன பொய் இந்த பொய் இன்னைக்கு அம்பலப்பட்டு போச்சு. ஒன்று. அடுத்ததாக இந்த வக்பு இந்த சட்டத்தை இந்த 44 அமெண்ட்மெண்ட்டுகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த 44 அமெண்ட்மெண்ட்டில் இந்த 40வது அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம். எதில்? இந்த வக்பு சொத்துல ஒரு தனிநபர் தன்னுடைய, அதாவது எந்த விதமான உரிமைக்கான ஆவணம் எதுவுமே இல்லாமல் ஒரு மாவட்ட ஆட்சியர் இடத்துல போய் இந்த வக்பு சொத்து என்னோட இதுன்னு சொல்லி சொன்னால் அந்த மாவட்ட ஆட்சியர் உடனே அவங்கள கூப்பிட்டு பேசி, ஆமாம் இது இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த வக்பு சொத்து அவருடையதான். இந்த மாதிரி அயோக்கியத்தனமான சட்டம் வேற எந்த மதத்திலையாவது கொண்டு போய் சேர்த்த முடியுமா இவங்களால? ஆனால் நம்ம காலங்காலமாக நம்ம முஸ்லீம்கள் வந்து எவ்வளோ இன்னல் பட்டாலும் இந்த இந்தியாவிற்காக அதாவது கிட்ட சொல்கிறாங்க கிலோமீட்டர் கணக்கில் புளிய மரத்தில் வந்து உலமாக்களை தொங்க விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயிரை கொடுத்தது சமூகத்துக்கு இவங்க செய்யக்கூடிய துரோகம் இது அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு நம்ம எடுத்துரைக்கணும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களை நம்ம வந்து தொடர்படியாக நடத்திக்கிட்டே இருக்கணும், கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்திக்கிட்டே இருக்கணும். எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இதை சம்பந்தமாக ஆற்றுக்கு, அதாவது காங்கிரஸிலிருந்து திமுகவிலிருந்து எல்லாமே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அதே வகையில் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியும் இதற்காக வழக்கு தொடர்ந்திருக்குது. அதை வந்து இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து போதுமானவன், அல்லாஹ் வந்து அந்த அந்த வழக்கை வந்து வெற்றி ஆய்க்க வைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் துவா செய்கிறேன். அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு துண்டறிக்கை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 1 லட்சம், அதாவது 1 கோடி பேத்துக்கு கொண்டு போய் சேர்த்துற அளவுக்கான ஒரு துண்டறிக்கை கேம்பெயினையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதுவும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்களாக ஒத்துழைப்பு செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம வந்து இந்த வக்பு சொத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லா வகையிலும் நம்மளுக்கு துணை நிற்பானாக என்று என் உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.